பேசுங்க பேசுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்னைக்கு சத்து மாவு கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? சத்து மாவு, ராகி மாவு, அரிசி மாவு போட்டு மூணும் மிக்ஸ் பண்ணி கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை தான் பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்காக ரெடி பண்ணேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நல்லா தேங்காயை உடச்சி, நெத்துக்காயாக உடச்சி ஒரு மூடி மட்டும் நான் திருவி எடுத்துக்கிறேன். Because நான் வந்துட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஈவினிங் மட்டும்தான் செய்கிறேன். ஸோ கொஞ்சமாக தான் குவான்டிட்டி செய்ய போகிறேன். அதனால் ஒரு மூடி போதும். இது எங்கள் வீட்டிலேருந்து சின்ன சின்ன காயாக ஒரு 15-20 காய் எடுத்துகிட்டு வந்தேன். உரிக்காமல் காரில் அள்ளி போட்டுட்டு வந்தேன். ஸோ அதை உரித்து உடச்சி வேணுங்கிறப்ப உரிச்சிப்பேன் நான். ஃபஸ்ட்டு இதை திருவிக்கலாம். ஒரு மூடி மட்டும் எடுத்து துருவிக்கலாம். நான் தான் இது தேங்காய் துருவுறேன் பார்த்தீங்களா? தேங்காய்லாம் நான் சூப்பராக துருவேன். எல்லா வேலையுமே எனக்கு தெரியுங்க. என்னை எதுக்கும் லைக் இல்லாதவன் தான் நினச்சாங்க எல்லோரும் ஒரு காலத்தில். படிக்கிறதுக்கு, வாய் அடிக்கிறதுக்கு, சண்டை போட தான் லைக்கு, வேறு எதுக்கும் லைக் இல்லை. வேலைலாம் தெரியாது எனக்கு ஆக்சுவலி. கல்யாணத்துக்கு அப்புறம் கற்றுக்கிட்டது தான் எல்லாமே. ஸோ ஒரு முடி தேங்காய் திருவிட்டேன். இதுக்கு மேலே திருவுனோம்னா அந்த கருப்பு கருப்பாக இருக்கும், தேங்காவில் ஓட்டில் உள்ளதெல்லாம் வரும். அதனால் ஓரளவுக்கு அதுவும் வந்துருச்சு. சரி, ஓகே. தேங்காய் உடைக்கும் போது நிறைய அதில் டஸ்ட் இருந்தது, தேங்காய் இதெல்லாம் நாரெல்லாம் கொட்டியிருந்தது. ஸோ ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த தண்ணியிலே ஒரு கப்பு, ஒரு கப்பு இல்லை, ஒரு அரை கப்பு ராகி மாவு, அரை கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு ஃபுல்லாக சத்து மாவு. இந்த பால்வாடியில் கொடுப்பாங்கள்ல அந்த சத்து மாவு. இது வந்து எங்கள் அக்கா மாமியார் வந்து சென்னையில் பால்வாடியில் டீச்சராக இருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்து அனுப்புனது ரொம்ப நாளாகவே இருக்குது. பசங்க அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவாங்க. நான் இந்த மாதிரி அடை செஞ்சு தருவேன், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி புளி கொழுக்கட்டை செஞ்சு தருவேன். ஸோ நாட்டு சக்கரை, தேங்காய், உப்பு, ஏலக்காய் தூள், நாட்டு சக்கரை, தேங்காய் துருவல் ஒரு மூடி ஃபுல்லாக இந்த வடித்து வச்ச தேங்காய் தண்ணியவும் அதிலே ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா புடி கொழுக்கட்டை பதத்துக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி தான் கிட்டத்தட்ட. ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ பிடிக்கிற அளவுக்கு பிடிச்சா போதும். ஸோ பிடிச்சிடலாம். பிடிச்சி இட்லி துணி வந்துட்டு ஒயிட்டு துணி வந்துட்டு காணா போயிடுச்சு, எங்கன்னே தெரியல எனக்கு. காய வச்சுருந்தேன், எங்கே போச்சுன்னு தெரில. ஸோ அர்ஜென்ட்டுக்கு வந்து ரேஷன் புடவை இருக்கும் இல்லையா, ரேஷன் புடவை, அதை கிழிச்சி வச்சுக்கிட்டேன். அன்றைக்கி காலையில் போன வாரம் இட்லிக்கு செய்யும்போது அவசரத்துக்கு காலையில் டக்குன்னு ஒயிட்டு துணி எங்கே வச்சேன்னு தெரியல, வேஷ்டி. ஸோ இதையே எடுத்து கிழிச்சிக்கிட்டேன். ஸோ இதில் தான் அந்த ரேஷன் சாரீ தான் இது. ஸோ கிழிச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ என்னடா கலர் துணி இப்படி கலராக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஸோ கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம். பிடிச்சி வச்சு அவிச்சு எடுத்து சாப்பிட்டுடலாம், அவ்வளோதான். இந்தா தம்பி, இந்தா காஃபி, இந்தா இதை பாப்பாட்ட கொடு, இதை நீ எடுத்துக்கோ. பசங்க படிக்கிறாங்க, இன்றைக்கி ஸ்கூல் லீவ் போட்டாங்க மழை வர்றதுன்ட்டு. இல்லை வேண்டாம், சாப்பிடு. இல்லை பிஸ்கட் is.
சரி, அப்படியே எடுத்து இட்லி பானையில் வச்சு அவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன்.
First doing that.
எடுத்து வச்சு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து எடுத்து சாப்பிட்லாம், பசங்களுக்கு கொடுக்கலாம். ஓகே, பசங்க எப்படி கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டேன் நான் பிசையும் போதே, அதை காட்டல.
One part whole.
So நல்லா வெந்துருச்சு.
Okay, good. Okay.
வெந்துட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு பசங்களுக்கு 2 வச்சு கொடுத்துடலாம்.
Okay, now spelling.
ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள் மக்களே.
Spelling. O L E.
Thank you so much.
I am no one spelling.
Bye bye. Subscribe பண்ணுங்கள், பெல்ல ஆலில் போட்டு support பண்ணுங்கள் மக்களே.
You see all the spelling up this much.
Thank you, bye.
Okay. What are you doing?
இதில் நான் உங்களை நீங்கள்